மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
சீமோன் பேதுரு பிரதியுத்தரமாக, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்றான்.
இவர் மூணாவது, முதல்ல உள்ளவன் புறஜாதியான். இவர் அவரை பற்றின ஒரு ஒரு வெளி உள்ள ஊழியக்காரர், இவரை பற்றின ஒரு ரெவலேஷன் உள்ள ஊழியக்காரர். ஆனால் இவன் அவர் இல்லை. இவன் யார்? மூன்றரை வருஷம் கூடவே இருந்த சீஷன். நம்ம எல்லாருக்கும் தெரியும், பிரதானமான சீஷன் இவர் தான், டாப் மோஸ்ட். ஆனால் இவர் சொல்கிறாரு, ஒரு ரெவலேஷன் இவருக்குள்ளே இருக்குது, ஹெவன்லி ரெவலேஷன், யாருக்குமே இல்லாதது. இவர் சொல்கிறாரு, உன்னதமான ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் எல்லாம் சொல்லிட்டாரு. வாசிங்க, மத்தேயு இருபத்தி ஆறு முப்பத்தி மூன்று வாசிங்க,
பேதுரு அவருக்கு பிரதியுத்தரமாக, உமது நிமித்தம் எல்லாரும் இடறலடைந்தாலும் நான் ஒரு காலும் இடறலடையேன் என்றான்.
முப்பத்தஞ்சு.
அதற்கு பேதுரு, நான் உம்மோடே மரிக்க வேண்டியதாயிருந்தாலும் உம்மை மறுதலிக்க மாட்டேன் என்றான். சீஷர்கள் எல்லாரும் அப்படியே சொன்னார்கள்.
சம்பவம் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். ஆனால் யார் தெரியுமில்ல, டாப் மோஸ்ட் லீட்ரு, இருக்கிறதுலே ஃபஸ்ட் ஃபைனஸ்ட் டிசைபிள், எல்லாம் ஓகே தான். ஆனால் வரும்போது சொன்னார், இந்த மறுதளிக்கிறங்கிறதெல்லாம் எங்கிட்ட சொல்லாதீங்க, நான் யார் தெரியும்ல, உங்களுக்காக சாக வேண்டி வந்தாலும் சாவேன். ஆனால் உங்களுக்கு நடந்த சம்பவம் தெரியும், அவர் என்ன பண்ணாருன்னு தெரியும். ஏன் மறுதளித்து போனார்? இவ்வளோ ஒரு ஹெவன்லி ரெவலேஷன் உள்ளவர். நீங்கள் அந்த பதினாறு இருக்குல்ல, மத்தேயு பதினாறில் இயேசு கிறிஸ்துவ பற்றின ரெவலேஷன் வருதுல்ல அவருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் எப்பேற்பட்ட ஆளாக மாறிடுவார். அப்படியே பின்னாடி வந்தீங்கன்னா இயேசுவுக்கு அட்வைஸ் பண்ணுவார். என்ன அட்வைஸ் பண்ணுவார்னா, இதை உங்களுக்கு சம்பவிக்க கூடாது, நல்லா வெளிப்பாடாக இருக்கிறானேன்னு பார்த்தா சாத்தானா இருப்பான். ரெண்டும் அடுத்தடுத்த சம்பவம் பாருங்க, அடுத்தடுத்த சம்பவம். இதே ஆள் தான் இருபத்தாறாம் அதிகாரத்தில் இயேசுவை பார்த்து சொல்றாரு, உங்களுக்காக நான் சாகவும் தயார். அட்டி. இப்போ இயேசு திரும்பி அவனை பார்த்து அப்படியா சொல்றேன்னு கூட கேட்கல. அடுத்த பதில் என்ன வருது தெரியுமா? நீ மூணு தடவை என்னை மறுதளிப்ப, வேலை முடிஞ்சு. இப்போ சொல்றான், நீங்க என்ன இப்படி சொல்லிட்டீங்க என்னை பற்றி. ஆனால் வந்தது ஒரு நாள் கண்டிப்பாக அவன் அந்த அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது, அவன் மறுதளித்தான். ஏன்? இவ்வளோ வெளிப்பாடு இருக்கு, உண்மையிலே தேவன் மேலே அவனுக்கு என்ன இருக்கு? அன்பு இருக்கு, இல்லாமலாம் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் நல்ல ஆண்டவர் மேலே ஒரு வைராகியம் இருக்கு. சில ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சீஃபு கிட்ட நல்ல பேர் வாங்கணுன்ட்டு எவ்வளோ வேணால் கஷ்டப்படுவான். நல்ல பேர் மட்டும் அவர்கிட்ட வாங்கிடணும் அப்படின்ட்டு இழுத்து போட்டு செய்வான். எவன் செய்யாததெல்லாம் இவன் செய்வான். நல்ல பேர் வாங்கணும், பிரதான சீசன், அடுத்த போஸ்டிங்க்கு நான் வரணுங்கிற அவனுக்கு எண்ணம்லாம் இருக்கு. அவனே தான் அடுத்து உமக்கு அடுத்து யாருன்னு ஆரம்பிச்சதே அவர் தான். அடுத்து நமக்கு வந்துடணும், நல்ல தாட்டு நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது. ஆனால் சூழ்நிலை என்னன்னா, எல்லாம் இருக்கு. ஆனால் நேரம் வந்துச்சுன்னா விட்டுட்டு ஓடிடுவார். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் நீங்கள் பவுலை பார்க்கணும். பவுலுடைய வசனத்தை வாசிங்கன்னா அதுக்கான விளக்கம் கிடைக்கும். வாசிங்க, முடிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபத்தோராம் அதிகாரம் பதிமூணாவது வாசிங்க.
அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன் என்றான்.
இதை சொன்னது யாரு ஆக்சுவலா? பேதுரு. உமக்காக நான் மரிக்கவும் தயார். அவர் செய்யலை. இப்போ இயேசுவே இல்லை, ஆனால் இவர் செய்கிறாரு. இவர் சொல்கிறாரு, கிறிஸ்துவுக்காக நான் மரிக்கவும் தயார். அவர் சொல்கிறாரு, மரிக்கிற நிலைமை வந்தால் கூட நான் என்ன பண்ண மாட்டேன், மறுதளிக்கவே மாட்டேன்றார். இவர் மறுதளிக்கிறதுலாம் இல்லை, அதை விட ஒரு படி தாண்டி போயிட்டாரு. சாகிறதுக்கே நான் ரெடி அப்படிங்கிறார். ஏன் ஏன் இந்த டிஃபரன்ஸ்? ரெண்டு பேருமே அப்போஸ்தலர். இன்னும் சொல்ல போனால் இவர் பிரதானமானவர், இவர் கடைசியாக வந்தவர். அவர் உயிரோடு இருந்த இயேசுவை பார்த்தவர், இவர் உயிர்த்தெழுந்த இயேசுவை பார்த்தவர். அவர் மூன்றரை வருஷம் கூட பழகினார். இவர் அப்படி ஒரு மாம்சமாக இவருக்கு என்னவே இல்லை, ஐக்கியமே இல்லை. ஆனால் இவருக்கு ஒரு வைராக்கியம் இருக்கு. அங்கே அவர் மரிக்கிறேன்னு சொன்னாரு, ஆனால் செய்யலை. இவர் மரிக்கிறேன் இல்லை, கட்டப்படதான் சொல்றாங்க. இவர் சொல்றாரு, கட்டப்பட மாத்திரமல்ல மரிக்கவும் தயார். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதான் ரொம்ப முக்கியமான ஒரு வசனம். அது இரு அந்த வசனத்தை வாசனம் முடிச்சிடலாம். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறுலேருந்தே வாசிங்க. அப்படியே
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ?
நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. உள்ளுக்குள்ள வெறும் வாயில வார்த்தை இருந்து வெளிப்பாடு இருந்தா பத்தாது, உள்ளுக்குள்ள அன்பு இருக்கணும் தேவன் மேல. அவனால மட்டும்தான் கிறிஸ்துவுக்காக மரிக்கவும் முடியும். பல நேரத்தில் ஆண்டவருக்கு உண்மையா இருக்கிறாங்க, அன்பா இருக்காங்கல்ல, அவன் சொல்ல மாட்டான் வெளியே, அவன் அதை பற்றிலாம் பேச மாட்டான். இந்த கவர்ச்சியான வார்த்தைகள் அப்படியே கவர். நம்ம கிட்ட இருக்க பெரிய டிராபேக் மனுஷங்கிட்ட என்ன தெரியுமா, அந்த மாதிரி பேசுறவனை தான் நம்புவோம். பல நேரத்தில் நம்ம என்ன செய்கிறோம், வாயில அட்டி நவுத்தி எடுத்துடுறோம். அப்படி செய்வேன், இப்படி செய்வேன், அதை செய்வேன், உங்களுக்காக நிற்பேன்ட்டு. ஆனால் சூழ்நிலை வரும்போது நிற்கிறோமா? ஆனால் யாரால நிற்க முடியும் தெரியுமா? உள்ளுக்குள்ள உண்மையிலேயே அன்பு இருக்கணும். அவன் கடைசி வரைக்கும் நிற்பான். அவன் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காது, நிற்பான். அந்த வசனத்தை வாசிங்க, முடிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து பதினாலை வாசிங்கள். கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. அவ்வளோதான், ஃபினிஷ்ட். எங்களுக்குள்ள அவருடைய அன்பு உள்ள நெருக்கி ஏவுது. அடிச்சான், உதைச்சான், கல்லெறிகிறான், என்ன வேணாலும் பண்ணி தொலைகிறான், எங்களை சாகடிக்கிற அளவுக்கு பண்ணிட்டான். அதான் நான் போன வாரம் கூட பார்த்தோம். அதாவது கொண்டு போய் என்ன பண்ணிட்டானா, செத்துட்டான்னு நினச்சி விட்டுட்டானாமா. கல்லெறிஞ்சு அவன் மரித்துட்டான்னு அவங்க நினச்சிட்டாங்களாமா. ஆனால் அவன் எழுந்து சீஷரோடு எழுந்து பட்டணத்துக்குள் போய் பிரசங்கித்தான் இருக்கு. அவ்வளோதான். ஏன் இப்படி வருது? அவனும் ரெஸ்ட் எடுக்க முடியுமே, அவனும் ஓட முடியுமே, அவனும் சொல்லலாமே, எங்க போனாலும் அடிக்கிறாங்க. எல்லா இடத்திலும் நெருக்கப்படுகிறோம்.
அது எங்களுக்கு நியமிக்கப்பட்டிருக்குதுங்கிறாரு. பட்டணங்கள் தோறும் அடிக்கப்பட்டார்கள். பாருங்களேன், பட்டணம் தோறும் இன்னைக்கு நம்ம போனோம்னா வரவேற்று சாப்பாடு போடுறாங்க. அந்த மாதிரி அவன் அடி வாங்குறத சொல்றான். பட்டணம் தோறும் அடிக்கப்பட்டார்கள். எல்லா இடத்துலையும் அடிக்கிறாங்களாமா, நொறுக்குறாங்களாமா. அவன் சொல்றான், மிருகங்களோட இருக்கிறத போல நான் இருந்தேன், பயந்திருந்தேனுங்கிறான். உங்களோட இருக்கும் பொழுது அந்த அளவுக்கு இருந்தும் அவன் ஒரு நாளும் சோர்ந்து போகிறதில்லை, ஒரு நாளும் மறுதளிக்கிறதில்லை, ஒரு நாளும் பின்வாங்கி போகிறதில்லை, ஒரு நாளும் ஓடி போகிறதில்லை. ஒரே ஒரு காரணம், கிறிஸ்துவின் அன்பு என்னை நெருக்கி ஏவுகிறது. எனக்குள்ளே கிறிஸ்துவின் அன்பு இருக்குமானால் ஒரு நாளும் நான் கிறிஸ்துவை மறுதளிக்க போகிறது இல்லை. என்ன நடந்தாலும் மறுதளிக்க போகிறது இல்லை. அவ்வளோதான். அந்த அந்த தீர்மானத்துக்கு வந்துடணும். நான் நினைச்சது நடக்காது, அவ்வளோதான். சில நேரத்தில் நடக்காது. நான் கேட்டது கிடைக்காது, அவ்வளோதான். சில நேரத்தில் கிடைக்காது. நான் எதிர்பார்த்த சூழ்நிலை இருக்காது, பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம். இதுக்காக நான் இயேசு கிட்ட வரல, இயேசு எனக்காக சிலுவையில் அறையப்பட்டார், நான் அதற்காக வந்தேன். நான் எக்ஸ்பெக்டேஷனோட வரல, நான் லவ்வில் வந்திருக்கேன் ஆண்டவர்கிட்ட. அந்த அன்பு கிறிஸ்துவை விட்டு என்னை பிரிக்கவே பிரிக்காது. என்ன நடந்தாலும் சரி, கிடைச்சாலும் சரி, கிடைக்காவிட்டாலும் சரி, ஆசீர்வதிக்கப்பட்டாலும் சரி, ஆசீர்வதிக்கப்படாவிட்டாலும் சரி, என்னை புகழ்ச்சியாய் பேசினாலும் சரி, கீழே தள்ளினாலும் சரி, கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? ஏன் அவன் மறுதளிச்சான்? வெளிப்பாடு உள்ளவன் தான், பிரதானமான சீஷன் தான், அடுத்து காட்ஸ் பிளான்ல இருக்கிறவன் தான். ஆனால் திடீர்னு ஒரு நாள் ஓடி போயிட்டான். அந்த பிளான் பவுல் மேலே மாறுச்சு. ஏன் மாறுச்சு? அவனால் தேவனை விட்டு ஓடி போகவே முடியல. அவன் சொல்லலை, வாயை திறந்து ஆண்டவர்கிட்ட ஒன்றும் பெருசாக சொல்லலை, ஆண்டவரே என்ன நம்புங்க, என்ன அப்படி அதெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஒரு நாள் வந்துச்சு, அவன் ஆக்ஷனில் காட்டினான் எல்லாத்தையும். அவன் ஆக்ஷனில் காட்டினான். கர்த்தர் அதே தான் உங்ககிட்டயும் எங்கிட்டையும் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு கிறிஸ்துவை நாம் எப்படி சொல்லுகிறோம், எப்படி அறிந்திருக்கிறோம்? அவர் கேட்கிறார், என்னை ஜனங்கள் யார் என்று சொல்லுகிறார். ஒரு கூட்டம் ராஜாவா தேடி பார்த்துச்சு, உள்ளே போனால் சந்தோஷமே இல்லை அந்த கூட்டத்துக்கு. ஒரு கூட்டம் உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற ஆட்டுக்குட்டியா பார்த்துச்சு, ஆனால் பின்தொடர்றதுக்கு ரெடியாக இல்லை. ஒரு கூட்டம் உயிரையே கொடுப்பேன்னு சொல்லுச்சு, ஆனால் உயிரல்ல, மறுதளிக்கவே ரெடி ஆயிடுச்சு. ஆனால் நீங்களும் நானும் இதுக்கு அப்படியே ஆப்போசிட் கூட்டம். நான் அடையாளங்களை கண்டு சந்தோஷப்படுகிறவன் அல்ல, கிறிஸ்துவை கண்டு சந்தோஷப்படுகிறவன். நான் ஆட்டுக்குட்டிக்கு பின்னாடி சிலுவை எடுத்துக்கொண்டு போவதுக்கு தான் வந்தேன், வெறும் ஆசீர்வாதத்துக்காக வரல, சிலுவை எடுத்துக்கொண்டு கல்வாரிக்கு போக நான் வந்திருக்கிறேன். கடைசியாக நான் வாயினாலே கிறிஸ்துவை புகழுகிறவர்கள் மட்டுமல்ல, செயலிலே கிறிஸ்துவுக்காக மரிக்கவும் தயாராக இருக்கிறவன். அல்லேலூயா. இப்போ நீங்களும் இதை வெறும் வாயினால சொன்ன பிரயோஜனம் இல்லை. கேட்டீங்கல்ல செய்தியை, கடைசி பாயிண்ட்டை கேட்டீங்கல்ல. இப்போ நாளைக்கு ஒரு சூழ்நிலை வரும்போது எத்தனை பேர் முறுமுறுக்கிற அனுபவம் வருது? எகிப்தில் வந்து பத்து அற்புதங்களை செய்யும் போது அவங்களுக்கு பெருசாக இருந்துச்சு, செங்கடலை பிளக்கும் போது பெருசாக இருந்துச்சு, மன்னா வரும்போது நல்லா இருந்துச்சு. நடுவில் முறுமுறுப்பு கொஞ்சம், ஒரு நாள் தான் சாப்பாடு இல்லை. ரெண்டாம் மாதம் பதினஞ்சாம் தேதி ஒரு மாதம் வரைக்கும் சாப்பாடு இருந்துச்சு. ரெண்டாவது மாதம் மன்னா கொஞ்சம் குறைவுபட்டுச்சு, உடனே முறுமுறுப்பு, தண்ணி முறுமுறுப்பு, நான் வெஜிடேரியன் முறுமுறுப்பு, போகிற பிரயாணம் முறுமுறுப்பு, எல்லாத்துக்கும் முறுமுறுப்பு வந்துருச்சு.
இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை அழைச்சது எதுக்காக? பிரயாணம் எவ்வளோ கடினமானா இருக்கட்டும், சுமக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். என்ன சூழ்நிலை வேணால் இருக்கட்டும், போஷிக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். எதிரிகள் எவ்வளோ வேணாலும் வரட்டும், ஜெயம் கொடுக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். பிரயாணத்தில் நான் அது வனாந்தரமோ அல்லது அல்லது வந்து பாலைவனமோ அல்லது வனச்சோலையோ எது வேணால் இருந்துட்டு போட்டோம், என்னை டெஸ்டினேஷன் கொண்டு போய் சேர்க்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். அல்லேலூயா. நாம் அவரை பின்பற்றுகிறோம். நாம் அவரை ஆட்டுக்குட்டியாக, தேவாட்டுக்குட்டியாக சிலுவையை சுமந்து பின்னாடி போகிறதுக்கும் ரெடி, ராஜாவாக உள்ள போய் பார்க்கறதுக்கும் ரெடி, நான் அவரோடு கூட மரிக்கவும் ரெடி. அல்லேலூயா.